Ather Rlzta Z 2.9 Kwh 2025 புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி வண்டி சார்ஜிங் டைமுங்க. எவ்வளோ நேரம் சார்ஜ் போட்டால் வண்டி ஓட்டலாம்? அதாவது நீங்கள் வந்து 6 ஹவர் 40 நிமிஷம் வண்டி சார்ஜ் போடணும்னு சொல்லியிருக்காங்க. சார்ஜ் அந்த ரேஞ்சு எத்தனை கிலோமீட்டர் போகும்னா 123 கிலோமீட்டர் போகும்னு சொல்லியிருக்காங்க. பேட்ரி கெப்பாசிட்டி வந்து 2.9 கிலோ வாட்ஸுங்க. வண்டி வெயிட்டு வந்து 119 கிலோ வருதுங்க. வண்டி ஸ்பீடு வந்து டாப் ஸ்பீடு வந்து 80 கிலோமீட்டர் வரைக்கும் போகும்னு சொல்லியிருக்காங்க. பேட்ரி வாரண்ட்டி வந்து 3 வருஷம் சொல்லியிருக்காங்க. 30,000 கிலோமீட்டர் சொல்லியிருக்காங்க. Ather Rlzta Z 2.9 Kwh 2025 புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு எக்ஷோரூம் வண்டி ரேட்டு மட்டும் 1,27,811 ரூபா வருது. வண்டி இன்சூரன்ஸ் 7,340 ரூபா வருதுங்க. ஆர்டிஓ ரிஜிஸ்டர் சார்ஜ் வந்து 650 ரூபா வருதுங்க. ப்ரோபேக் சார்ஜ் வந்து 15,000 ரூபா வருதுங்க. ஆக மொத்த டோட்டல் வண்டி ரேட்டு 1,50,801 ரூபா வருதுங்க. நீங்கள் Ather Rlzta Z 2.9 Kwh 2025 புது வண்டி வாங்கணுன்னா 1,50,801 ரூபா வருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.